வணக்கம். பாரம்பரிய மருத்துவத்தில் இன்று வரை இன்றியமையாததாக இருந்து வருவது வாழை சார்ந்த உணவுகள். வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம், வாழை இலை என இதன் ஒவ்வொரு பகுதியின் மருத்துவ பயன்களும் அளவிட முடியாதது என்பது நமக்கு தெரியும். இதில் வாழைப்பூவுக்கு பல மகத்துவங்கள் உள்ளது என சித்தர்கள் ஏடுகளில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இது கர்ப்பிணி பெண்கள் முதல் சர்க்கரை நோயாளிகள் வரை அனைவருக்கும் சிறந்த வரப்பிரசாதமாக விளங்குகின்றது. ஒரு முறை இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள். இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். பெண்கள் கருவுற்ற சில மாத காலங்கள் வரை ஆங்கிலத்தில் மார்னிங் சிக்னஸ் எனப்படும், அதாவது காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு பல பெண்களுக்கு வாந்தி வருதல், தலை சுற்றுதல், உடல் மற்றும் மனசோர்வு நிலை போன்றவை ஏற்படும். இத்தகைய அனைத்து குறைபாடுகளையும் களைவதில் வாழைப்பூ உணவு சிறப்பாக செயல்படுகிறது. வாரம் ஒரு முறை வாழைப்பூவை சமைத்து சாப்பிடுவதால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பு, உற்சாகம் நிறைந்திருக்கும். மூளை எப்போதும் விழிப்புணர்வுடன் இருக்கச் செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கும் ஒரு சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பூ பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. வாரம் ஒரு முறை அல்லது 2 முறை வாழைப்பூ சாப்பிட்டு வந்தால் நீண்ட நாட்களாக இருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். வயிற்றில் நீர்ச்சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பூ தடுக்கும். அல்சர் என்பது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புண் ஆகும். இந்த அல்சர் பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கும் அதிக கார உணவுகளை அடிக்கடி உண்பவர்களுக்கும் ஏற்படும். வாரத்திற்கு ஒரு முறை வாழைப்பூவை பக்குவம் செய்து உணவாக சாப்பிட்டு வந்தால் இந்த அல்சர் புண்கள் கூடிய விரைவில் குணமாகும். வயிற்றில் இருக்கும் ஜீரண அமிலங்களின் செயல்பாடுகளையும் சீரமைக்கும். இரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வர அடிக்கடி வாழைப்பூவை பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் இதயம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படாமலும் தடுக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதாலும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படுகின்றது. இந்த வயிற்றுப்போக்கால் உடலின் அத்தியாவசிய சத்துக்கள் இழப்பு உண்டாகின்றது. வாழைப்பூவை வயிற்றுப்போக்கு நின்ற பிறகு பக்குவம் செய்து சிறிய அளவில் சாப்பிட்டு வந்தால் உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் பெற்றுக்கொள்ளும். மனிதர்கள் அனைவருக்கும் கண் பார்வை என்பது மிகவும் அவசியம். எனவே நமது கண் பார்வை திறனை நலமாக வைத்துக் கொள்வது நமது பொறுப்பாகும். வாழைப்பூவில் வைட்டமின் ஏ அதிகம் நிறைந்திருக்கின்றது. இது கண்களில் கண் புரை ஏற்படுவதை தடுக்கின்றது. மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தையும் மேம்படுத்துகின்றது. ஒரே இடத்தில் தொடர்ந்து அமர்ந்து வேலை செய்பவர்களுக்கு மூலம், பவித்திரம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகின்றது. மூலம் ஏற்பட்டவர்கள் விரைவில் குணமாக வாழைப்பூ உதவுகின்றது.
வாழைப்பூவில் இருக்கும் சத்துக்கள் மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கி மூலம் காரணமாக ஏற்பட்ட புண்களை வெகு விரைவில் ஆற்றுகின்றது. நமக்கு இரத்த சோகை குறைபாடு ஏற்படாமல் இருக்க இரத்தத்தில் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை அதிகம் இருப்பது அவசியம். இந்த இரத்த சோகை குறைபாடு குழந்தைகள், பருவ வயதினர் போன்றோரிடத்தில் அதிகம் இருக்கின்றது. வாரம் ஒரு முறை வாழைப்பூவை பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை பிரச்சனை விரைவாக தீரும். இப்ப புரிந்து கொண்டிருப்பீர்கள், வாழைப்பூவை வாரம் 2 முறை அல்லது 3 முறை சாப்பிட்டு வந்தால் நோயின்றி வாழலாம் என்று. மீண்டும் ஒரு சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய இந்த வீட்டு மருத்துவ தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.